வணக்கம் நான் மூர்த்தி ஏர்போர்ட் மூர்த்தி புரட்சித்தமிழரும் பரையிற்கு இன்றைக்கு வேங்கவேல ஒரு மூணு பேரை சாட்டி அந்த செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க அதில் வந்து முரளி ராஜா பிசி அவரோட அப்பா அம்மா மனைவி பையன் அஞ்சு பேர் அதே ஊரில் தான் அந்த பீ தண்ணியை குடித்தாங்க அப்புறம் வந்து முரளி ராஜாவோட பெரியப்பா பேத்தியும் சித்தப்பா பேரனும் அந்த தண்ணியை பீ தண்ணியை குடிச்சு அட்மிட் ஆகிருந்தாங்க சுதர்சனோட அம்மா இதே பி தண்ணீர் தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்க இவங்க சின்ன பேத்தியும் பேர்த்தியும் அட்மிட் ஆயிடுச்சு முத்துகிருஷ்ணன் வகைராவில அப்பா அம்மா தங்கை அண்ணன் முத்துக்குமார் அண்ணன் கண்ணதாசன் அண்ணி தீபிகா யாசிகா இந்த மாதிரி ஒரு பத்து பேர் இருக்காங்க இதுல வந்து தீபிகா வந்து மருத்துவமனையில் பி தண்ணியை குடிச்சு அட்மிட் ஆயிருந்தாங்க இப்ப என்ன சொல்றாங்க பிரச்சனை பிரச்சனைலாம் இவங்க பண்ணாங்கன்றாங்க சொந்த அப்பா அம்மா பீத்தண்ணியை குடிக்கிட்டோம் அப்படின்னு யாராவது இந்த ஈன செயலை செய்வாங்களா ஆகவே இவங்க இன்னைக்கு வந்து ஒரு ஆடியோ வந்து எல்லாரும் வெளியிடுறாங்க அதாவது முதல்ல விசாரணையில் வந்து ரெண்டு லட்ச பணம் தர அரசு வேலை தர அப்படின்னு மிரட்டுறாங்க டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு பசங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அழுகுறாங்க அப்போ வீட்டில் இருந்து எப்பா எது சொன்னாலும் நீங்கள் ஒத்துக்காத்துக்குப்பா அப்படி இப்படின்னு இயல்பா பேசுறாங்கல்ல அந்த ஆடியாப்பில் முன்னும் முன்னும் வெட்டி இன்னைக்கு போடுறாங்க இன்னைக்கு பல பேர் மேலே நீங்கள் பொய் வழக்கு போகிறீங்க அது பிரச்சனை இல்லைங்க ஒரு மூணு பேர் உள்ள கூட போகட்டும் ஆனால் இன்றைக்கி ஒட்டு சமூகத்தின் மீதும் ஒரு அசிங்கம் இன்னைக்கு வந்து வீசப்பட்டிருக்குல்ல ஏப்பா இவங்கன்னா இப்படித்தான்பா இருப்பாங்க அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்களா எனவே தயவு செய்து இதை வந்து எல்லாரும் புரிஞ்சுங்க இது வந்து உண்மையான குற்றவாளிகள் இதில் கண்டுபிடிக்கப்படுறோம்னா எல்லாரும் கேட்கற மாதிரி சிபிஐ விசாரணைக்கு அரசு உத்தரவிடறோம் இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது எங்கள் மீது ஒட்டுமொத்த இந்த சமூகத்தின் மீது பழைய சமூகத்தின் மீது இன்னைக்கு ஒரு பெரிய அசிங்கம் நடத்தப்பட்டிருக்கு இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் எனவே இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுங்க And like then